அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் முதல் பரிசு பெற்ற வீரருக்கு அமெரிக்க ஹீஸ்டன் தமிழ் ஆய்வுகள் இருக்கை சார்பில் பண்பாட்டு பாராட்டு விழா. நாட்டு மாடு பசுக்கன்றுடன் ஒரு லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் வழங்கப்பட்டது. உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் முதல் பரிசு பெற்ற வீரருக்கு அமெரிக்க ஹீஸ்டன் தமிழ் ஆய்வுகள் இருக்கை சார்பில் கடந்த ஆறு ஆண்டுகளாக நாட்டு மாடு பசுக்கன்றுடன் பரிசாக வழங்கி கௌரவிக்கப்பட்டு வருகின்றது. இதன் அடிப்படையில் இந்த ஆண்டு தமிழக அரசின் சீரிய வழிகாட்டுதலில் மிக சிறப்பாக நடைபெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் இருபது மாடுகளை பிடித்து முதல் பரிசு பெற்ற மாடுபிடி வீரராக அபிஜித்தர் அறிவிக்கப்பட்டார். அவரை கௌரவிக்கும் விதமாக கீழடி அருங்காட்சியகம் அருகில் அமெரிக்க ஹீஸ்டன் தமிழ் ஆய்வுகள் இருக்கை சார்பில் பண்பாட்டு பாராட்டு விழா ஏற்பாடு செய்யப்பட்டது. இவ்விழாவில் ஆலோசகரும் விஜிபி உலக தமிழ் சங்கத்தின் தலைவருமான விஜி சந்தோஷம் அவர்கள் தலைமையில் தமிழ் ஆய்வுகள் இருக்கை செயலர் பெருமாள் அண்ணாமலை மற்றும் Sivaganga Mount Litera Zee senior secondary பள்ளி தலைவர் பால கார்த்திகேயன் முன்னிலையில் மாடுபிடி வீரர் அபிஜித்திற்கு ஹீஸ்டன் தமிழ் இருக்கை புரவலர் கோமதி சரசு சார்பில் நாட்டு மாடு பசுவும் கன்றும் மற்றும் பிஜிபி உலக தமிழ் சங்கம் சார்பில் ஒரு லட்சம் ரூபாய் பரிசு தொகையும் வழங்கி கௌரவிக்கப்பட்டது. இதுகுறித்து அவ்வமைப்பின் மதுரை சிவகங்கை மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் பாலகார்த்திகேயன் கூறியதாவது: உலகம் முழுவதும் உள்ள தமிழ் ஆர்வலர்களின் ஆதரவினால் அமெரிக்காவின் டெக்சாஸ் மாகாணத்தில் உள்ள ஹீஸ்டன் பல்கலைக்கழகத்தில் தமிழ் ஆய்வுகள் இருக்கை அமைக்கப்பட்டது. தமிழக அரசு இரண்டு முறை பெருநிதி வழங்கி இன்று வரை பேராதரவு நல்கி வருகின்றது. சமீபத்தில் மீண்டும் ஒன்று புள்ளி ஐந்து கோடி நிதி வழங்கிய மாண்புமிகு தமிழக முதல்வர் ஸ்டாலின் அவர்களுக்கு இந்நேரத்தில் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சமீபத்தில் மாண்புமிகு பத்திரப்பதிவுத்துறை மற்றும் வணிக வரித்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் வழிகாட்டுதலில் உலக புகழ்பெற்ற அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றது. அதில் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு நாட்டு மாடு பரிசளிப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி. ஏழாம் ஆண்டாக தொடர்ந்து நடைபெறும் எங்களின் இந்த முயற்சிகளுக்கு பெரும் உதவியாக இருக்கின்ற சுற்றுலா அலுவலர் பாலமுருகன் உள்ளிட்ட அனைத்து அரசு துறை அதிகாரிகளுக்கும் ஊடகத்துறையினருக்கும் மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். மாடுபிடி வீரர்களை அமெரிக்காவிற்கு அழைத்து சென்று கௌரவிக்கும் முயற்சிகளையும் முன்னெடுத்துள்ளோம் என்றார். விழாவில் மதுரை காமராஜர் பல்கலைக்கழக தமிழ் பேராசிரியர் சத்தியமூர்த்தி, பரிதி பதிப்பகம் இளம் பரதி, கோனார் மெஸ் உரிமையாளர் மாணிக்கம், தொழிலதிபர் பாபு, ஸ்ரீ மீனாட்சி அறக்கட்டளை பொருளாளர் கலைக்குமார், ஸ்ரீ மீனாட்சி அக்ரோ மேலாளர் கண்ணன், எஸ் எம் கே அவினாஷ், நண்பர்கள் அருண்குமார், புவனேஸ்வரன் மற்றும் நகர் பிரமுகர்கள் திரளாக கலந்து கொண்டனர். விழாவிற்கான ஏற்பாடுகளை ஹீஸ்டன் தமிழ் ஆய்வுகள் இருக்கை தமிழக பொறுப்பாளர்கள் சிறப்பாக ஏற்பாடு செய்திருந்தனர்.
என்று சொல்கின்ற இந்த வட்டாரத்திலே அருமையான மகன் இந்த மாட்டை பிடித்து அதற்கு உலக சாதனையை செய்திருக்கின்றார். அவருக்கு பிஜேபி உலக தமிழ்ச் சங்கம் மூலமாக ஒரு லட்சம் ரூபாய் பரிசாக கொடுக்கிறோம் என்பதை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்னும் பல சாதனைகள் செய்ய வேண்டும். ஏனென்றால் சாதனை செய்வது செய்வது தமிழர்கள் மிகவும் மேலோங்கி இருக்கின்றார்கள். இந்த பிஜேபி உலக.